ஆதிசங்கர பகவத்பாதர் ரங்கநாத பெருமாளுக்காக அஷ்டகம் எட்டு ஸ்லோகங்கள் பாடியிருக்கார். அதில் சாதிக்கிறார், இதம் ஹி ரங்கம் தியஜதாமிஹங்கம் புனர்நச்சாங்கம் எதி சாங்கமேதி. இதம் ஹி ரங்கம், இதுதான் திருவங்கரமாகிற திவ்யக்ஷேத்திரம். இதம் ஹி ரங்கம் தியஜதாம் இதாங்கம், யார் ஒருத்தன் இந்த இடத்துல அங்கங்களை சரீரத்தை விட்டுடுறானோ, இதம் ஹி ரங்கம் தியஜதாமிஹாங்கம் புனர்நச்சாங்கம், அவன் நிச்சயம் மறுபடியும் பிறக்கப் போவதில்லை. மீளுதலா மேதமிலா விண்ணுலகில் ஏகுவான், அது திண்ணம், மறுபடியும் பிறக்க மாட்டார். எதி சாங்கமேதி, சிஷ்யாள வர கேட்கிறா, ஒருவேளை மறுபடியும் பிறந்தால், ஸ்ரீரங்கத்துல தான் கடைசி மூச்சு அடங்கியிருக்கு, இந்த உடலை நீத்துட்டு அர்ச்சிராதி மார்க்கத்துல பரமபதத்துக்கு போறார், அப்ப மறுபடியும் பிறக்க மாட்டாரோ இல்லையோ, ஒருவேளை பிறந்தால், அந்த சுவாமி ரொம்ப வேடிக்கையா சொல்றார், எதி சாங்கமேதி, ஒருவேளை பிறந்தா அவர் பூலோகத்துல பிறக்க மாட்டார். பின்ன எங்க பிறப்பார்னா, பாணௌ ரதாங்கம், கைகள்ல சக்கரம் கிடைச்சிரும், அப்புறம் யானே விஹங்கம், புறப்பட்டு போற இடத்துல கருடன் கிடைச்சிருவார், சயனத்துக்காக புஜங்கம், ஆதிசேஷ படுக்கையே கிடைச்சிரும், அவர் திருவடியிலே சரணேச்ச காங்கம், திருவடியில கங்கே இருக்கும்னா பெருமானோட சாயுஜ்ய மோட்சத்தையே அடைஞ்சிடுவார்னு அர்த்தம். சாமியாபத்தி சாயுஜ்ய மோட்சமாய் அடுத்த பிறவி வைகுந்தத்தில் ஏற்படுமே தவிர அப்ராகிருத திவ்யலோகத்தில் ஏற்படும் பிராகிருத பூமியில் ஒரு நாளும் ஏற்படாது.